அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அரபி படிக்க தெரியாத முஸ்லிம்கள் கூட அடிக்கடி முணுமுணுக்கக்கூடிய முத்தான பிரார்த்தனை தான் இது. இந்த பிரார்த்தனையின் பொருள் என்னவென்றால், நாங்கள் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நாங்கள் அவனிடமே திரும்பிச் செல்பவர்கள். இதுதான் அதனுடைய பொருளாகும். நம்முடைய உயிர்களானாலும் உடைமைகளானாலும் எதுவுமே நமக்கு சொந்தமில்லை. அவற்றை தந்த இறைவனுக்கே இது சொந்தம். இவை நம்மிடத்தில் இரவலாக இருக்கின்றன. அவற்றை அவன் எப்போது வேண்டுமானாலும் பறித்து கொள்ளலாம். அவற்றை பறிப்பதற்கு அவன் முழு உரிமை படைத்தவன் என்ற கருத்தை இதிலிருந்து எளிதாக விளங்கிக் கொள்ள முடியும். நம்மளோடு இருப்பவர்கள் யார் பிரிந்து சென்றாலும் அல்லது எது பறிபோனாலும் அந்த பாதிப்பை தாங்கக்கூடிய பக்குவத்தை இந்த பிரார்த்தனை உளவியல் ரீதியாக நமக்கு தருகிறது. சிலர் வெளிநாட்டில் இருக்கும்போது நமது அரபி விசாவை ரத்து செய்துவிட்டு எப்போது வேண்டுமானாலும் நம்மை ஊருக்கு அனுப்பிவிடுவான் என்று பேசிக்கொள்வார்கள். அதே மாதிரி அவன் அனுப்பிவிட்டால் அது அவர்களுக்கு கவலையை ஏற்படுத்தினாலும் அது பெரிய பாதிப்பாக அவர்களுக்கு தெரியாது. அதே அடிப்படையில் இந்த பிரார்த்தனையை அடிக்கடி சொல்கின்ற போது நாம் எந்த உலகத்திலிருந்து வந்தோமோ அந்த உலகத்துக்கு தான் திரும்ப போகிறோம் என்ற உணர்வு நமக்கு ஏற்படும். நம்மிடத்தில் நெருங்கிய உறவினர்கள் யாராவது இறந்துவிட்டால் அது நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. நாமே இறந்துவிட்டாலும் நம்முடைய உறவினர்களுக்கு அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், நமக்கு இருப்பது ஒரே ஒரு ஆண் குழந்தை என்று வைத்துக் கொள்வோம். இனிமேல் குழந்தை பெற முடியாத நிலையில் அந்த குழந்தை இறந்து விட்டான் என்றால், இப்போது இது நமக்கு ஏற்பட்ட பேரிழப்பாகும். இது நம்முடைய இதயத்தில் பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி அதை இயங்க விடாமல் தடுக்கின்ற ஒரு பேரிடியாகும். அந்த கட்டத்தில் நாம சொல்கின்ற இந்த பிரார்த்தனை வெறும் மந்திர சொல்லாக இல்லாமல் அந்த இடியின் பாரத்தை தாங்கி தடுக்கக்கூடிய, ஏந்தி கடத்துகின்ற இயந்திர கம்பியாகவே அது நமக்கு மாறிவிடுகிறது. இமயம் போன்று வான்முட்ட உயர எழுந்த ஒரு மாளிகையில இடிதாங்கி இல்லாமல் போனால் இடி விழும்போது அது அடி வாங்கி நொறுங்கி விடுகிறது. அதுபோலத்தான் இதயம் என்ற மாளிகைக்கு இடிதாங்கியான இந்த பிரார்த்தனை மட்டும் இல்லை என்றால் அது இடிந்து நொறுங்கி விடுகிறது. அப்படித்தான் முஸ்லிம் அல்லாதவர்களின் நிலையும் இருக்கிறது. அவர்களுடைய இதயங்கள் அதிர்ச்சியில் நொடிந்து நின்று விடுகிறது. உடனே அவர்கள் இறந்து விடுகிறார்கள். இந்த வகையில இது முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து இறங்கிய அருள்களில் ஒன்றாக அமைந்து விடுகிறது. இதை பின்வரும் வசனங்கள் தெளிவுபடுத்துகின்றன.
ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்களையும் உயிர்களையும் பலன்களையும் சேதப்படுத்தியும் உங்களை சோதிப்போம். பொறுத்து கொண்டோருக்கு நற்செய்தி கூறுவீராக. தமக்கு ஏதேனும் துன்பம் ஏற்படும் போது நாங்கள் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நாங்கள் அவனிடமே திரும்பிச் செல்பவர்கள் என்று அவர்கள் கூறுவார்கள். அவர்களுக்கே தமது இறைவனின் அருள்களும் அன்பும் உள்ளன, அவர்களே நேர்வழி பெற்றோர் என்று அல் குர்ஆன் அல் பக்ரா அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ஆறு, நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் கூறுகிறான். இந்த வசனத்தில் இடம்பெறுகின்ற அருள்கள் மறுமையில் கிடைக்கின்ற அருள்களையும் குறிக்கும், இம்மையில் கிடைக்கக்கூடிய அருள்களையும் குறிக்கும். இறப்பு செய்தி வருகின்ற போது அதனுடைய அதிர்ச்சியினால் இதயம் நின்று விடாமல் காக்கின்ற வகையில் இது ஒரு இறை அருளாக நமக்கு அமைந்து விடுகிறது. சில பேர்கள் இருப்பார்கள், அவர்கள் அதிர்ச்சியில் இறக்க மாட்டார்கள். ஆனால் அது அவர்களுக்கு பல விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். நெஞ்சு வலி, மன அழுத்தம் இது போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும். இது போன்ற சோதனைகள் ஏற்படாமல் ஒரு தடுப்பு அரணாக இந்த பிரார்த்தனை அமைந்து நமக்கெல்லாம் அருளாக ஆகிவிடுகிறது. நபித்தோழர்கள் சிறிய பெரிய அத்தனை சோதனைகளிலுமே அல்லாஹும் அவனது தூதரும் காட்டித் தந்த இந்த பிரார்த்தனையை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மார்க்கம் தெரிந்த முஸ்லிம்களும் இந்த வழிமுறையை அப்படியே கடைபிடித்து வருகிறார்கள். இதனால் அவர்களிடம் தற்கொலை மற்றும் அதிர்ச்சி மரணங்கள் அதிகமாக நிகழ்வதில்லை. இந்த வகையில் இது முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து கிடைத்த மாபெரும் அருட்கொடையாகும். இதற்காக முஸ்லிம்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள். இந்த அருள்மிகு பிரார்த்தனையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதலாக ஒரு பிரார்த்தனையை இணைத்து சொல்லித் தருகிறார்கள். ஒருவனுக்கு சோதனை ஏற்படும் போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ் மக்ஜிர்னி ஃபீ முஸீஃபத்தி வ அக்லிஃப் லி ஹைரன் மின்ஹா. நாம் அல்லாஹ்வுக்கே சொந்தமானவர்கள், அவனிடமே திரும்பிச் செல்பவர்கள். அல்லாஹ்வே, எனக்கு ஏற்பட்ட சோதனையில் கூலியை தருவாயாக, எனக்கு இதைவிட சிறந்ததை பகரமாக தருவாயாக என்று கூறினால் அதைவிட சிறந்த ஒன்றை அல்லாஹ் பகரமாக ஆக்கி விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். என் கணவர் அபு சலமா ரலி அவர்கள் இறந்தபோது முஸ்லிம்களில் அபு சலமாவை விட சிறந்தவர் யார் இருக்கிறார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹிஜ்ரத் சென்ற குடும்பத்தில் அவர் முதல் மனிதராவார் என எண்ணினேன்.
பின்பு நான் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த பிரார்த்தனையை கூறினேன். அல்லாஹ் எனக்கு அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே பகரமாக வழங்கினான் என்று உம்மு சலமா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது முஸ்லிமில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சாகவும் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அஞ்சாகவும் இருக்கிறது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதலாக சொல்லித் தந்த பிரார்த்தனையாகும். இந்த பிரார்த்தனை செய்பவருக்கு கைமேல் பலன் கிடைப்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. கைமேல் கிடைக்கும் அந்த பலன் ஒருவர் நேரடியாக காணும் விதத்திலும் அமைந்திருக்கலாம் அல்லது மறைமுகமாகவும் அமைந்திருக்கலாம். இது அல்லாமல் இஸ்லாமிய மார்க்கம் ஒருவர் தனது அன்றாட வாழ்க்கையில உறங்கும் போதும் விழிக்கும் போதும் மரணத்தை பற்றி நினைக்கச் செய்கிறது. எனவேதான் ஒருவர் உறங்கும் போது அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமுத்து வாஹியா, அல்லாஹ்வே உனது பெயரால் நான் மரணிக்கிறேன், தூங்குகிறேன், உனது பெயரால் உயிர் பெறுகிறேன், விழிக்கின்றேன் என்றும் கூற வேண்டும். காலையில் ஒரு மனிதன் விழிக்கின்ற போது அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஹ்தமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர், எங்களை மரணிக்கச் செய்தவன் உயிர்ப்பித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், மேலும் அவனிடமே நமது திரும்பிச் செல்லுதல் உள்ளது. இதில் உறங்குகின்றேன் என்பதற்கு அனாமு என்ற வார்த்தை அரபியில் உள்ளது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதிலாக அமூத்து, நான் மரணிக்கிறேன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள். இரவுல தூங்கிவிட்டு காலையில் எந்திரிப்பதற்கு உனக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது, அதனால பாவங்களிலிருந்து விலகிக்கொள் என்ற எச்சரிக்கையை இந்த பிரார்த்தனை மனிதனுக்கு தருகின்ற அதே வேளையில் தூங்கி எழுவதற்குள் உனது உயிர் பிரிந்தாலும் பிரிந்துவிடும் என்ற மரணத்தை பற்றி நினைவூட்டல் இந்த பிரார்த்தனையில் அடங்கியிருக்கிறது. மேலும் மரணத்தை நினைப்பதற்காக மையவாடியை சந்திக்க வேண்டும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்றாடம் ஒரு முஸ்லிமுக்கு மரணத்தை நினைவூட்டுவதுடன் இஸ்லாம் நின்றுவிடவில்லை. அடிக்கடி இறந்தவர்களின் பொது மையவாடியை போய் சந்திக்கவும் சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தாயாரின் அடக்கத்தலத்தை சந்தித்ததற்கு பின்னர், நீங்கள் அடக்கத்தலங்களை கபூர்களை சந்தியுங்கள், அது மறுமையை மரணத்தை நினைவூட்டுகிறது என்று சொன்னார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது முஸ்லிமில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழாகவும் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டாகவும் இருக்கிறது.
அவ்வாறு அடக்கத்தலங்களை சந்திக்கும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் மூமினின் வ இன்னா இன்ஷா அல்லாஹு ஃபிக்கும் லாஹிகுன் என்று சொல்ல வேண்டும். இதன் பொருள், இறை நம்பிக்கையுள்ள சமுதாயமே, உங்கள் மீது சாந்தி நிலவட்டும். அல்லாஹ் நாடினால் நாங்களும் உங்களுடன் சேரக்கூடியவர்களே. இது முஸ்லிமில் நானூற்றி பத்தொன்பதாகவும் முன்னூற்றி அறுபத்தி ஏழாகவும் இருக்கிறது. கபரில் இருப்பவர்களுக்கு வெளியிலிருந்து யார் என்ன பேசினாலும் இறந்தவர்கள் அதை செவியுற மாட்டார்கள் என்பதுதான் இஸ்லாத்தின் அழுத்தமான நம்பிக்கையாகும். அப்படி இருந்தும் இஸ்லாம் இந்த பிரார்த்தனையை செய்ய சொல்கிறது என்றால் இதில் இரண்டு விஷயங்கள் அடங்கி இருக்கின்றன. ஒன்று, உயிரோடு இருப்பவர்கள் இறந்தவர்களுக்காக அல்லாஹ்விடம் செய்கின்ற பிரார்த்தனையாகும். இறை நம்பிக்கை உள்ள சமுதாயமே, உங்கள் மீது சாந்தி நிலவட்டும் என்ற அந்த பிரார்த்தனையும், உயிருடன் இருப்பவர்கள் நாங்களும் மரணம் அடைந்து உங்களுடன் போய் சேரக்கூடியவர்களே என்று உணரச் செய்வதாகும். நாங்களும் உங்களுடன் சேரக்கூடியவர்கள் என்ற வார்த்தைகள் உளவியல் ரீதியாக தாங்களும் மரணிப்பவர்கள், நாமும் ஒரு நாள் மரணிக்கத்தான் போகிறோம் என்ற ஒரு பயிற்சியை நமக்கு அளிக்கிறது. இப்படிப்பட்ட பயிற்சியின் மூலம் மரணச் செய்தியை தாங்கக்கூடிய மனப்பக்குவத்தை இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு வழங்கி இருக்கிறது. உண்மையிலே இது அல்லாஹினுடைய அருட்கொடையாகும். இப்படிப்பட்ட இந்த பிரார்த்தனையை இன்று இன்னைக்கு அனைவருமே மரணச் செய்தி கேட்டால் மாத்திரமே சொல்ல வேண்டும் என்று புரிந்து வைத்திருக்கிறார்கள். இதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், நோய் நொடிகள், இப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை துன்பங்கள், கஷ்டங்கள், நேரங்கள், எல்லா நேரங்களிலும் நாம் இதை சொல்ல வேண்டும் என்பதுதான் இதனுடைய சாராம்சம். எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நாம் இந்த துவாவை நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா சோதனை காலங்களிலும் சொல்லுவோம். இதன் பொருளை உணர்ந்து நம்முடைய மனதில் பதிய வைத்துக் கொள்வோம். நம் குழந்தைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுப்போம், உறவினர்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம். மரணம் மட்டுமில்லாமல் எல்லா சோதனையிலையும் இதை நாம் உச்சரிக்கணும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த ஒரு வசனம் உங்க வாழ்வில் ஒரு மன நிம்மதி, ஒரு இறை நம்பிக்கை, ஒரு மறுமை பற்றிய நினைவு, இது மூன்றையும் இது நமக்கு தருகிறது. எனவே இது மரணத்துக்கான வார்த்தை அல்ல, இது வாழ்வுக்கான தீர்வு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.